ஏ ராஜு, நம்ம பிளான் சொதப்பாதுல? அதெல்லாம் சொதப்பாதுடா.
ஸ்டூடெண்ட்ஸ் டைம் ஆயிடுச்சு, புக்கெல்லாம் வச்சுட்டு வாங்க.
அச்சோ, பாதி தான் பச்சனே. நான் நல்லா படிச்சாச்சு மேம். என்கிட்ட எக்ஸாம் பேட் இருக்குங்க மேம்.
கொஷின்ஸ்லாம் நல்லா படிச்சு பாருங்கம்மா.
இப்போ நம்ம bit எடுத்துட வேண்டியதுதான். மறைச்சு மறைச்சு எழுதுறதுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குது மேம். பாரதி bit எடுத்துட்டு வந்திருக்கா.
பாரதி, அவ சொல்றது உண்மையா? எழுந்துரு. என்னது இது பாரதி?
இந்த மேஜிக் பென் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது.
ஏ என்ன, யார் அங்கே லைட் அடிச்சிட்டு இருக்கிறது? அஞ்சலி, என்ன ஃபர்ஸ்ட்ல உட்காந்து லைட் அடிச்சிட்டு இருக்கேன்? என்னது இது அஞ்சலி?
ஏ ரொம்ப ரோஜா, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்லு ரோஜா.
ஈ, நீ அந்த தெருவில் படிச்சிட்டியா? கண்டிப்பா பாரு, அதுதான் வரப்போகுது. அப்புறம் இந்த தெருக்குள்ள தான் வரும் பாரேன்.
எனக்கே ரொம்ப பயமா இருக்குது.
மிஸ் ஆல்ரெடி சொல்லி.
பாரதி, நீ ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்கே, நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டியா? ஆ, பிளான்லாம் சும்மா பக்காவா இருக்குது. என்ன சொல்ற? பிளானா? இல்லப்பா, ப்ரிப்பேர் பண்ணிட்டேன்ட்டு சொன்னேன், வேற ஒன்றும் சொல்லலை நான். ஆ, அப்புறம் அஞ்சலி, நேற்று ஈவினிங் என்கிட்ட இருந்த மேஜிக் பென் வாங்கிட்டு போனீங்க, யூஸ் பண்ணி பாத்தியா? ஆ, இல்லப்பா, நான் இன்னும் யூஸ் பண்ணி பார்க்கல. நான் எக்ஸாம் முடிச்சிட்டு பிறகு உங்ககிட்ட தரட்டுமா? It's okay Anjali, exam முடிச்சிட்டு பிறகு நான் உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறேன். அச்சோ, கொஸ்டின் பேப்பர் வேற எப்படி வரப்போதோ தெரியலையே. ஏய் கீர்த்தி, கண்டிப்பா இன்பத்தமிழ் தானே வரும், இல்லைன்னா வேற எதனா வருமா? இல்ல கண்மணி, மேம் அப்பவே சொன்னாங்க இன்பத்தமிழ் தான் வரப்போகுதுன்ட்டு. அதனால அதையே நல்லா படிச்சுக்கோ. நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க தானே? All the best Roja Teja Keerthi. தமிழுக்கும் அமுது என்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், தமிழுக்கு அமுதற்கு நேர். அச்சோ, மனப்பாடமே ஆக மாட்டுதே. ஏய் சாரா, இப்படி டென்ஷனா அங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே படிச்சா எப்படி மனப்பாடம் ஆகும்? ரிலாக்ஸா ஒரு இடத்துல உட்காந்து படி.
டேய் அஜய், நான் சொன்ன பிளான் உனக்கு நல்லா புரிஞ்சிச்சு தானே? நான் ஒரு வாட்டி இருமுனேன்னா நான் ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஆன்சர் கேட்குறேன்ட்டு அர்த்தம். அதுக்கான ஆன்சருக்கு நீ ஆனா ஒரு வாட்டி இருமணும், ஆனா ரெண்டு வாட்டி இருமணும், அப்படியே ஈனா மூணு வாட்டி இருமணும், சரிதானே? டேய், அதெல்லாம் நல்லா புரிஞ்சிச்சுடா.
ஸ்டூடெண்ட்ஸ், இன்னமும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பெல்லு ரிங்கானது உங்க காதுல விழலையா? சீக்கிரம் சீக்கிரம் பேக்ல எடுத்துட்டு போய் வெளியே வச்சுட்டு வாங்க. அப்புறம் டைம் பத்தலைன்னா எனக்கு தெரியாது சொல்லிட்டேன். சீக்கிரமா கிளம்புங்க.
அச்சோ, மேமே வந்துட்டாங்க, பாதி தான் படிச்சனே. சீக்கிரம் வாங்க, நம்மளும் போய் பேக் வச்சுட்டு வந்துடலாம். நம்ம தான் மேஜிக் பென் வச்சிட்டு இருக்கோம். இந்த பாரதி என்ன ஐடியா பண்ணி வச்சிருக்கா? இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா இருக்கா? ஒருவேளை நல்லா படிச்சுட்டு வந்துட்டு இருப்பா. ஏய், என்ன பேக்லாம் இப்படி குப்பை மாதிரி போடுறீங்க? யார் இது? ஏ கீர்த்தி, நீ எப்படியா இருந்தாலும் என் பக்கத்துல தான் வருவேன்ட்டு நினைக்கிறேன். எதனா எக்ஸாம்ல டவுட் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேளு, நான் நல்லா படிச்சுட்டு வந்திருக்கேன். என்ன ரோஜா இவ இவ்வளோ திமிரா பேசிட்டு போறா? எக்ஸாம் அப்பெல்லாம் இப்படி பேச மாட்டாளே, ஏதோ பிளான் பண்ணி வச்சிருக்கா போல.
அங்க எந்த அறிவாளி இன்னும் படிச்சிட்டு இருக்கு? ஜாரா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ என்ன படிக்க போற? சீக்கிரம் புக்கெல்லாம் எடுத்து மூடு.
ஆ, இதோ வந்துட்டேங்க மேம்.
ஸ்டூடெண்ட்ஸ், நான் உட்கார வைக்கிற மாதிரி தான் உட்காரணும். ராஜு நீ ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்காரு, சிண்டு நீ லாஸ்ட் பெஞ்சில் உட்காருப்பா.
ஓகேங்க மேம், உட்காந்துட்டேங்க மேம்.
அப்புறம் பிரின்சி நீ சிண்டுக்கு பக்கத்தில் உட்காருமா.
ஆ ஓகேங்க மேம்.
ஃபர்ஸ்ட் பெஞ்சில் ஏஞ்சலும் தேஜாவும் உட்காருங்க. மிச்ச பேருக்கெல்லாம் பெஞ்சில் இடம் இல்லையா? சரி கீழவே லைனாக உட்காருங்க பார்க்கலாம். எக்ஸாம் பேட்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்க தானே?
மேம் அதெல்லாம் கரெக்டா எடுத்துட்டு வந்துட்டேங்க மேம். நான் இங்க உட்காந்துக்கிறேன் மேம்.
யாரும் பார்த்துலாம் எழுதக்கூடாது. எதனா பிட்டு பேப்பர் எதனா எடுத்துட்டு வந்தீங்கன்னா இப்போவே தூக்கி போட்டுட்டு வந்துருங்க, சரிங்களா? கொஷின் பேப்பர் தரேன். முதல்ல கொஷின் பேப்பர் தந்த உடனே கொஷின்ஸ்லாம் நல்லா படிச்சு பாருங்க, சரிங்களா? அதுக்கு தான் உங்களுக்கு 5 மினிட்ஸ் முன்னாடியே டைம் இருக்குது. ஃபர்ஸ்ட் இந்தாம்மா கீர்த்தி, இந்தா ஏஞ்சல், இந்தா தேஜா, இந்தாம்மா சாரா. பாரதி நல்லா படிச்சுட்டு வந்திருக்கியா? இந்தாடா ராஜு, இந்தாம்மா கண்மணி, இந்தாம்மா ரோஜா. இந்த வாட்டி நல்லா சென்டம் அடிக்கணும். அஞ்சலி இந்த வாட்டி மட்டும் பாஸ் ஆகாம இருந்துப்பாரு. இந்தாம்மா டோரா, கொஷின் பேப்பர்லாம் ஈஸியாக தான் வந்திருக்குது. நான் சொன்ன இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே தான் வந்திருக்குது. சரி இந்தாங்க ஆன்சர் ஷீட் வாங்கிக்கோங்க. பாரதி இந்தாம்மா, இந்தாம்மா சாரா, இந்தாம்மா ரோஜா, இந்தா அஞ்சலி.
மேம் என்கிட்ட ஆல்ரெடி ஆன்சர் ஷீட் இருக்குங்க மேம். நான் வீட்ல இருந்து தெரியாம எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஏன் அஞ்சலி ஸ்கூலில் ஆன்சர் ஷீட் தருவாங்கன்ட்டு உனக்கு தெரியாதா? என்ன புதுசாக வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்க? எங்கள் கூட பார்க்கலாம். எதனா எழுதி எடுத்துகிட்டு வந்திருக்கியா? பரவாயில்ல, எதுவுமே எழுதலை. சரி இந்தா, நல்லா எழுதணும். இந்தா தேஜா, இந்தா ராஜு, இந்தா கண்மணி. எல்லாருக்கும் ஆன்சர் ஷீட் வந்துடுச்சு தானே?
ஆ 1 மார்க்ஸ் எல்லாமே ஈஸியா இருக்குது. 1 மார்க்ஸ் தான் நம்ம நல்லா படிச்சோமே. இந்த இன்ப தமிழ் தான் பாதி தான் தெரியும், தெரிஞ்சதை மட்டும் எழுதுவோம். ஓகே, 1 மார்க்ஸ் எல்லாமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. இனிமேல் 2 மார்க்ஸ் ஃபாஸ்ட்டாக எழுது. நம்ம 1 மார்க்ஸ்லாம் கூட லாஸ்ட்டாக எழுதிக்கலாம். முதல்ல இந்த 2 மார்க்ஸ் 5 மார்க்ஸ்லாம் முடிப்போம். அடடா, இந்த 4த்துக்கும் 5த்துக்கும் ஆன்சரே தெரியலையே. மூவேந்தர்களில் பாண்டியரின் தலைநகரம் எதா? எதுவா இருக்கும்? மேம் வேற இது நல்லா நடத்துனாங்களே, இப்போ ஃபுல்லா மறந்துருச்சே. முன்னாடி பக்கத்துல தான் தெரியல, பின்னாடினாவது எப்படி கேட்டிருக்காங்கன்ட்டு பாப்போம். படம் பார்த்து எழுதுக்கு வந்திருக்குதா? சூப்பர். இது அப்படியே எஸ்ஏ மாதிரி எழுதி விட்டாலே மேம் ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க. ஈஸி. ஓ my God, சுத்த போட்டாலும் இந்த தமிழ் மட்டும் எனக்கு வரவே மாட்டுதே. இந்த தமிழ் ஹேண்ட் ரைட்டிங்கும் எனக்கு சரியா வரல. நான் படிச்ச எல்லாமே வேற மறந்து போன மாதிரி இருக்குது. ஒண்ணுமே ஞாபகம் வர மாட்டுதே. ஆஹா பாரதி, இதுதான் சரியான நேரம். நம்ம ஆயுதத்தை வெளியே எடுத்துட வேண்டியதுதான். முதல்ல மேம் பாக்குறாங்களான்ட்டு பார்ப்போம்.
ஏ பாரதி, என்ன வேணும்? எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்க?
மேம் எனக்கு கொஸ்டின் பேப்பர்ல ஒரு டவுட்டுங்க மேம்.
டவுட்டா? சரி என்ன கொஸ்டின் நம்பர் சொல்லு.
Question number 15 ma'am.
என்ன 15th? அறமில்லாத செல்வம் பயனற்றது, இதன் கருத்தை விளக்குக. இது உனக்கு தெரியாதா பாரதி? நான் கிளாஸ்ல எத்தனை தடவை test வச்சிருக்கேன். அப்பனா இத்தனை நாளாக கொஷினே பார்க்காம ஆன்சர் மட்டும் படிச்சுட்டு வந்து எழுதுறது இல்லை. நான் நேற்று ஒரு test வச்சேன்ல, அதனுடைய ஆன்சர் தான் இதுக்கு எழுதணும். எழுது.
ஓகே, இப்போ நம்ம பிளானை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அவன் எழுதிட்டு இருப்பானா? டேய் ராஜு, நான் ஆன்சர் எழுதிட்டேன்டா. அப்போ ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் உனக்கு ஆன்சர் கேட்போம். ஃபர்ஸ்ட் உனக்கு கேட்டிருக்கானா? அப்பனா அதோடைய ஆன்சரு ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஆன்சரு ஆ, அப்புறம் செகண்டுக்கு ஆன்சரு இ, அப்போனா ஓகே. அப்புறம் தேர்டுக்கு கேட்போம். தேர்டுக்கு இ ஆப்ஷன், அப்போனா என்ன இவன் இத்தனை தடவை இருமுறான்? அப்போ எல்லாத்துக்குமே ஈ தான் ஆப்ஷனாக இருக்குமோ? சரி, எல்லாத்துக்கும் ஈயே போட்டுருவோம்.
அம்மா அப்பவே சொன்னாங்க ஐஸ்கிரீம் சாப்பிடாதன்ட்டு, இப்போ இருமலா வருது.
லாஸ்ட்ல யாரம்மா இருமிக்கிட்டே இருக்கிறது? ஃப்ரண்ட்ல வாங்க, தண்ணி குடிச்சிட்டு போங்க, வாங்க.
அச்சச்சோ, இந்த பிரின்சி இப்பன்னு பார்த்து தான் இருமணுமா? போச்சு, ராஜு எல்லாமே தப்பாக எழுதியிருப்பானே, இப்போ எப்படி நான் அவன்கிட்ட சொல்கிறது?
ஓகே, பேப்பர் காலி ஆயிடுச்சு. Ma'am, I need additional sheet ma'am.
Additional ஷீட்டாமா? இந்தாம்மா ஏஞ்சல், ஃபாஸ்டா எழுது.
அடேங்கப்பா, இப்பதான் பேப்பர் தந்தாங்க, அதுக்குள்ள அடிஷ்னல் ஷீட் வாங்குறாளே, இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எழுதுறா பாரு. சரி சரி, நம்மளுக்கும் டைம் போயிட்டே இருக்குது, சீக்கிரமா நம்ம பிட்டு பேப்பர் எடுத்துருவோம். நைட்டு ஃபுல்லாக உட்காந்து இவ்வளோ பெரிய பிட்டு பேப்பர் ரெடி பண்ணிட்டோம். ஆனால் எது எதுக்குன்னே ஆன்சர் தெரியலையே, மறைச்சு மறைச்சு எழுதுறது எவ்வளோ கஷ்டமா இருக்குது. இந்த பாரதி இப்போ ஏதோ மறைச்சு எழுதுன மாதிரி இருந்துச்சு, என்னவா இருக்கும்? ஏதோ நம்ம பார்த்த உடனே மறைச்சிட்டாளே. எம்மாடியோ, இந்த முட்டைக்கண்ணி ஜாரா என் பிட்டு பேப்பர் பார்த்துருப்பா, பார்த்துட்டு மேம் கிட்ட நல்லா மாட்டி விட்டுருப்பா. எப்படியோ தப்பிச்சோம். கொஸ்டின் பேப்பர் வச்சு இவ பக்கத்துல நல்லா மறைச்சிப்போம். 1 மார்க்ஸ் ஃபினிஷ் பண்ணியாச்சு, 2 மார்க்ஸும் முடிச்சாச்சு. இப்போ லாஸ்ட்டாக 5 மார்க்ஸ் மட்டும் எழுதிட்டா போதும். இந்த பக்கத்தில் வச்சு எழுதுனாதான் யாருக்கும் எதுவும் தெரியாது. இப்படியே உட்காந்து எல்லாத்துக்கும் கரெக்டாக ஆன்சர் எழுதிடுவோம். இந்த பாரதி என்ன பண்ணிட்டு இருக்கா? சைடுல ஏதோ பேப்பர் வச்சிருக்க மாதிரி தெரியுது. அடிப்பாவி, பிட்டு பேப்பர் எடுத்துட்டு வந்திருக்கியா? இருடி, உன்னை மேம் கிட்ட நல்லா போட்டு கொடுக்குறேன். இதனால தான் அவ்வளவு திமிரா பேசிக்கிட்டு இருந்தியா? மேம், பாரதி கீழே உட்காந்து பிட்டு பேப்பர் வச்சு எழுதிட்டு இருக்காங்க மேம். மேம், நீங்க போய் செக் பண்ணுங்க மேம்.
என்ன சொல்ற கீர்த்தி? பாரதி பிட்டு பேப்பர் வச்சிட்டு இருக்காளா? பாரதி உண்மையாவா அவ சொல்றது?
அச்சச்சோ மேம், நான் நைட்டு ஃபுல்லா உட்காந்து படிச்சு எழுதுறேன் மேம். மேம் நோ மேம், நான் பார்த்தேன் அவ பக்கத்துல ஒரு பேப்பர் இருந்துச்சு. எனக்கு அப்பவே சந்தேகமா தான் இருந்துச்சு, இவ என்கிட்ட இருந்து ஏதோ மறைச்சு மறைச்சு எழுதுற மாதிரி இருந்துச்சுங்க மேம்.
பாரதி எங்க உன் கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் ஷீட்லாம் கொடு பார்க்கலாம். எங்க அந்த பிட்டு பேப்பரு? எழுந்துரு பாரதி, எழுந்து நில்லு பார்க்கலாம்.
மேம், நான் தான் சொல்றேன்ல, இல்லைங்க மேம்.
இல்லன்ட்டு சொல்றல, எழுந்து நின்ன உனக்கு என்ன? அடி பாவி, பிட்டு பேப்பரை எடுத்துட்டு வர. என்னது இது, மல்லிகை சாமான் லிஸ்ட் மாதிரி இவ்வளோ பெருசா எழுதி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை எழுதுற நேரத்தில் உட்காந்து படிச்சிருந்தானாவது பாஸ் ஆயிருப்பா போல. என்ன பாரதி, என்ன பழக்கம் இது? என் சப்ஜெக்ட்ல என் கண்ணு முன்னாடியே உட்காந்து பார்த்து எழுதிட்டு இருக்கியா? இரு, உன் கிளாஸ் மேம் கிட்டே நல்லா போட்டு கொடுக்குறேன் பாரு. இப்போ என் கண்ணு முன்னாடியே உட்காந்து எழுது. எப்படி எழுதுறேன்னு தான் பார்க்குறேனே. ஒழுங்கா எழுது பாரதி, உன் பேப்பரை மட்டும்தான் பார்க்குற நீ.
ஆஹா, எனக்கு அப்பவே தெரியும் இவ ஏதோ பிளான் போட்டு வச்சிருக்கான்ட்டு. இப்ப நல்லா வசமா மாட்டிக்கிட்டாளா?
5 5 1 மார்க் தான் எழுதியிருக்கேன். இப்போ எப்படி நம்ம பாஸ் ஆகிறது?
1 மார்க்ஸ்லாம் எழுதியாச்சு. இப்போ நம்மளுக்கு திருக்குறள் வேணுமே. திருக்குறளுக்கு என்ன பண்ணுறது? வாய்மை என தொடங்கும் திருக்குறள். இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே. ஆஹா, இந்த திருக்குறள் கிடையாது. அட ஆமாம், நம்மளுக்கு பின்னாடி இருக்கிற வாலில் ஒட்டி வச்சிருப்பாங்களே, இதை எப்படி நம்ம திரும்பி திரும்பி எழுதுறது? அங்கே இருக்குது. வாய்மை எனப்படுவது யாதெனின், வாய்மை எனப்படுவது யாதெனின், அப்புறம் யாதொன்ற தீமை இல்லாத சொலல். ஓகே, எழுதிடுவோம். யாதென்ற.
டேய் ராஜு, என்ன அங்க திரும்பி திரும்பி பார்த்து எழுதிட்டு இருக்க? என்னதான் அப்படி எழுதிட்டு இருக்க?
மேம், திருக்குறள் தான் மேம் எழுதுறேன்.
திருக்குறள் எழுதுறதுக்கு எதுக்கு திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்க? அப்படி என்னதான் இருக்கு பின்னாடி? அடப்பாவி, திருக்குறள் வாலில் ஒட்டி வச்சிருக்கீங்களா? எக்ஸாமுக்கு முன்னாடி இதெல்லாம் எடுக்கதானே சொல்லியிருந்தேன் உங்க மேம் கிட்ட. ஏன் இதெல்லாம் ரிமூவ் பண்ணாம இருக்காங்க? தலைனா திரும்பி பார்க்கட்டுமே, அப்படியே ஆன்சர் ஷீட் வாங்கிட்டு வெளியே தேத்திடுவேன். எல்லாரும் கீழே குனிஞ்சு ஆன்சர் ஷீட் மட்டும் பாருங்க. சீக்கிரம், இன்னும் ஹாஃப் அன் அவர் தான் இருக்குது.
அடடா, இன்னும் ஹாஃப் அன் அவர் தான் இருக்குதா? சீக்கிரமா நம்ம எழுதுனா தான். இப்போவே நம்ம இந்த லைட் அடித்து எழுதிருவோம். நம்ம டோரா கிட்ட வாங்குறது இப்போ எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கடகடன்ட்டு நம்ம எழுதுனதெல்லாம் அப்படியே பார்த்து அப்படியே எழுதிடுவோம். நல்லா தெரியுது. பாரதியார் தமிழை நிலவு பூவுடன் ஒப்பிட்டு எழுதுகிறார். ஓகே, இப்போ அப்படியே எழுதிடுவோம்.
யார் யார் அது? யார் இப்படி லைட் அடிச்சிட்டு இருக்கிறது? அஞ்சலி, என்னது அது? என்ன எக்ஸாம் நேரத்தில் லைட் அடிச்சு விளையாடிட்டு இருக்க? என்னது இது? பெண்ணு மாதிரி இருக்குது, இங்க கூட பார்க்கலாம். இன்னமும் ஆன்சர் ஷீட்ல ஒண்ணுமே எழுத காணோம்.
மேம், அது மேஜிக் பென்னு மேம். நான் சொல்கிற பாருங்க. நம்ம சாதாரணமாக எழுதுனா அதில் ஒன்றுமே தெரியாது. அப்புறம் அதில் இருக்க லைட் அடித்து பார்த்தா தான் மேம் தெரியுமே. நீங்கள் வேணால் அடித்து பாருங்க.
என்னது அப்படியா? எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்குதே. அஞ்சலி, என்னுடைய ஆன்சர் ஷீட் கூட பார்க்கலாம். அடிப்பாவி, ஆல்ரெடி ஆன்சர் எல்லாம் எழுதி எடுத்துட்டு வந்துட்டியா? இதுக்கு தான் வீட்டுல இருந்து ஆன்சர் ஷீட் வேற எடுத்துட்டு வந்தியா நீ? உன் ஃப்ரெண்டு பாரதி என்னன்னா பிட்டு பேப்பர் எடுத்துட்டு வந்திருக்கான். நீ என்ன இப்படி டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கியா? ரெண்டு பேருக்கும் மூளை அதிகமாக வளர்ந்துடுச்சுன்னு நினைப்பா. இங்க கூட நீ ஒன்றும் எழுத தேவையில்ல, அப்படியே உட்காரு. மேம் கிட்டலாம் சொல்ல மாட்டேன், நேராக பிரின்சிபல் கிட்டே சொல்ற பாருங்க. டிசி கொடுக்க சொல்றேன் பாருங்க.
ஐயா, லாஸ்ட் 5 மார்க். இதை முடிச்சிட்டோம்னா அவ்வளோதான். படம் பார்த்து எழுதுக, இதெல்லாம் நம்மளுக்கு ஈஸியாக வருமே. இது ஒரு அழகிய கிராமம். இங்கு பெண்கள் நெல்லை குத்துகிறார்கள், குழந்தைகள் ஜாலியாக விளையாடுகிறார்கள்.
Last 5 minutes.
அடலா, லாஸ்ட் 5 மினிட்ஸா? இன்னும் நம்மளுக்கு திருக்குறள் வேற எழுதணுமே. ச்சே, இந்த ரோஜா எப்படி மறைச்சு மறைச்சு எழுதுறா பாரு, ஒண்ணுமே தெரிய மாட்டேது. அடடா, பாஸ் ஆகிறதுக்கு கூட யாருமே காமிக்க மாட்டாங்களே. மேம் வேற இங்கவே பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கொஸ்டின் பேப்பர்ல ஒண்ணுமே தெரியல எனக்கு.
ஸ்டூடெண்ட்ஸ், டைம் முடிஞ்சிடுச்சு. எல்லாரும் ஆன்சர் ஷீட் தாங்க பார்க்கலாம். பாரதி, இங்க கூட உன் ஆன்சர் ஷீட்டு ஒண்ணுமே எழுத காணோம். அப்ப பார்த்ததோட அப்படியே இருக்குது. தேஜா, ஏஞ்சல், பேப்பர் டைப் பண்ணிட்டியா?
எஸ் மேம், இந்தாங்க மேம்.
அப்புறம் நேஹா குடுமா.
அப்புறம் சிண்டு தாடா, அவ்வளோதானா? எல்லாருமே ஆன்சர் ஷீட் தந்துட்டீங்க தானே? எக்ஸாம் எல்லாருமே நல்லா பண்ணியிருப்பீங்கன்ட்டு நினைக்கிறேன். கடைசியாக போகும்போது லைட்டு ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போகணும். எல்லாருமே நேராக வீட்டுக்கு தான் போகணும், அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சிட்டு இருக்கக்கூடாது.
டேய் என்னடா சிண்டு சொல்ற? அப்பனா அந்த லாஸ்ட் ஆன்சர் எல்லாமே தப்பு தானா? ஆமாண்டா, அந்த பிரின்சியும் அப்பன் பார்த்து இருமிட்டா.
ஏய் அஞ்சலி, இதுக்கு தான் என்கிட்ட இருந்த அந்த மேஜிக் பென் வாங்கிட்டு போயிருந்தியா? அப்புறம் பாரதி, நீ இத மாதிரி பிட்டு யூஸ் பண்ணுவேன்ட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? ஆ போதும், நிறுத்திட்டு வர. அதான் இந்த கீர்த்தி மொத்த பிளானுமே சொதப்பிட்டாளே. ஏய் கீர்த்தி, இவளை நான் சும்மாவே விட மாட்டேன் பாரு. காலையில நீ என்கிட்ட திமிரா பேசினல, அதுக்கு தான் இப்படி பண்ணனே. ஓகே காய்ஸ், வாங்க நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். ரொம்ப டைம் ஆயிடுச்சு பாருங்க.